உடல் சூடு தான் குடல்ல இருக்கக்கூடிய நீர் வற்றி போய் மலச்சிக்கலுக்கு காரணமாக இருக்கு. இந்த உடல் சூடு மலச்சிக்கலை மட்டும் ஏற்படுத்தாது, பிறப்புறுப்பு சார்ந்த நோய்களை ஏற்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றதுக்கு முன்னால, சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய உடல் சோர்வு, களைப்பு இதை நீக்குவதற்கும் குமரி பானம், சோற்றுக்கற்றாழை பானம் அருமையாக உதவி செய்யுது. மூல நோயாளிகள், உள் மூலம் வெளி மூலம் இருக்கிறவங்க, மூலவியாதியில கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். தேவையான அளவு சோற்றுக்கற்றாழையை எடுத்து பக்கவாட்டில் இருக்கக்கூடிய முட்பகுதியில் நீக்கிவிட்டு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பச்சை நிற அந்த தோலை நீக்கிட்டு கரண்டியில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா வெள்ளை நிறத்தில் ஜெல் போன்று நமக்கு கிடைக்கும். இந்த ஜெல் போன்று இருக்கிறத 7 முறை புதிய புதிய தண்ணினால கழுவணும். 7 முறை எதற்கு கழுவணும் அப்படின்னா இந்த சோற்று கற்றாழை கீழ்ப்பகுதியில் மஞ்சள் நிற பிசுபிசுப்பு போன்ற ஒரு திரவம் இருக்கும். இது அதிக பேதியை ஏற்படுத்துறதுனால 7 முறை கழுவிட்டீங்கன்னா இந்த சோற்றுக்கற்றாழையை பாதுகாப்பாக நாம் பயன்படுத்தலாம். இந்த சோற்றுக்கற்றாழையை 7 முறை கழுவிய சோற்றுக்கற்றாழை, அரை எலுமிச்சை பழம், தேவையான அளவு இஞ்சி, தேவையான அளவு தேன், இதை மிக்சியில் போட்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு மிக்சியில் அடித்து அதை நம்ம அப்படியே குடிக்கலாம். இது உடல் சூட்டை தணிக்கும், இது உடலை குளிர்ச்சிப்படுத்தும். அப்படிங்கிறதுனால சளி, இருமல், சைனஸ், ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இதை தவிர்த்துருங்க. இது கண், கை, கால் போன்ற பகுதியில் எரிச்சல் இருக்கும் பாருங்க, அந்த எரிச்சல் உடனடியாக தீர்க்கும். சிறுநீர் எரிச்சல் இல்லாமல் வெளியேறும். உடலுக்கு தெம்பையும் சக்தியும் உடனடியாக கொடுக்கக்கூடிய இந்த சோற்றுக்கற்றாழை பானம்.